Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, என்னுடைய செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். இதுவுமே வந்து கமெண்ட்ல கேட்ட கேள்விதான். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, செயின் வந்து எப்படி பார்த்து வாங்குறது, எந்த மாதிரி மாடல் வாங்கினா வந்து நமக்கு வந்து லைஃப் வரும் அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட்ல வந்து எனக்கு ரெகுலராகவே வந்து வந்துட்டே இருக்குது. சரி, அது ஒரு வீடியோவாகவே கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்றேன். என்கிட்ட இவ்வளோ இருக்கு அப்படின்னு காமிக்கிற எந்த ஒரு ஷோவுமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், செயின் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வரும். அது இல்லாத வரை என்கிட்ட கமெண்ட்ல கேட்டவங்களுக்குமே வந்து இன்னும் 2-3 மாசத்துல வாங்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு ஐடியா வரும், எந்த மாதிரி கலெக்ஷன்ல வந்து செயின் வாங்கினா அவங்களுக்கு வந்து லைஃப் வரும், எது நல்லா இருக்கும் அப்படின்றத தான் இது நான் சொல்ல வரேன். வாங்க இன்னைக்கு வந்து என்னுடைய செயின் கலெக்ஷன் பார்க்கலாம். நான் எப்படி வாங்கியிருக்கேன், எந்தெந்த செயின்லாம் வந்து நல்ல லைஃப் வருது அப்படின்றதையும் இதுல பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ஷாப்பில் வேறு வேறு ஷாப்பில் நான் வாங்கியிருக்கேங்க. ஒரே ஷாப்பில் வந்து நான் வாங்கலை, வேற வேற ஷாப்பில் வந்து செயின் நான் வாங்கியிருக்கேன். அந்த செயின் கலெக்ஷனை வாங்க இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மங்களன் மங்கள்ல வாங்கின செயினை பற்றி நான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஷாப் வந்து ரொம்ப ரொம்ப பியூரிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து திருச்சியில் இருக்கிற மங்களன் மங்கள் நான் சொல்கிறேன். இந்த ஷாப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு வேலையாக அங்கே போனப்போ வந்து அந்த திருச்சியில் இருக்கிற மங்களன் மங்கள் ஷாப்பில் வந்து நான் இந்த செயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் இங்கே வந்து பியூரிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஷாப்பை பற்றி நல்லாவே தெரியும். வாங்க இப்போ அந்த ஷாப்பில் வாங்கின செயின் பார்க்கலாம் நம்ம. அந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயின் தாங்க நான் வாங்கியிருந்தேன். இந்த செயின் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து ஹஸ்பண்ட் வந்து அதிகமாக நிறைய நாள் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. கழுத்தில் போட்டு நல்லாவே யூஸ் பண்ணிட்டாங்கங்க. ஆனால் வந்து எந்த விதமான டேமேஜுமே ஆகலை. செயின் விட்டுட்டு போகிறதோ எந்த விதமான ஒரு டேமேஜ் கூட இல்லை. இந்த பெண்டன்ஸ் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து டாலர் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாடல் செயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி வந்து மாடல் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஜென்ஸுக்கெல்லாம் வந்து இந்த செயின் மாடல் வந்து நல்ல கழுத்துக்கு வந்து நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாடலில் வந்து வேஸ்டேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஹெவியெல்லாம் கிடையாது. மங்களன் மங்கள் ஷாப்பில் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த மாடல் செயினுக்கு வந்து எவ்வளோ வேஸ்டேஜின்றது உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா இது வாங்கி எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 இயர்ஸ் ஆகுது. ஆனால் 2 இயர்ஸுமே வந்து எந்த சின்ன டேமேஜ் கூட இல்லை. எங்கள் ஹஸ்பண்ட் நல்லா கழுத்தில் போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தாலுமே வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் பியூரிட்டியுமே வந்து 916 தான். 22 கேரட் 916 தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. செயினுமே அந்த ஷைனிங்லாம் கூட போகாமல் சூப்பராக இருக்குது. இந்த செயின் வந்து கண்டிப்பாக நான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். இந்த மாடல் நல்லா இருக்குது. இதை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதோட லென்த்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து லென்த்துமே நல்லா இருக்குது. இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து விட்டுட்டு போகவே இல்லை. லென்த்துமே நல்லா லென்த்தியாக தான் இருக்குது செயின். நல்லாவே வந்து இந்த செயின் வந்து தளருதுங்க. அதனால் வந்து நீங்கள் ஜென்ஸுக்கு வந்து தாராளமாக உங்களுடைய குழந்தைக்கோ உங்களுடைய ஹஸ்பண்டுக்கோ வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி செயின் மாடல் கூட வாங்குங்க, நல்லா தான் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் இந்த செயின் மாடல் வந்து ரொம்ப சூப்பர்ன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அது எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த செயின் வந்து இது வரையும் டேமேஜ் ஆகலை. இது வந்து மங்களன் மங்கல்ல வாங்கினது. அடுத்த செயின் பார்க்கலாம். அதுக்கு அடுத்த செயின் மாடல் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வாங்கினேன் அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து சுசில் ஜுவல்லரி பாக்ஸு. ஏன் இதில் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா ஏகே தங்க மாளிகையில் வந்து செயின் வந்து இந்த பாக்ஸில் தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து எனக்கு வந்து எங்கே டேமேஜ் ஆகிடுமோ, இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கொடுக்கலாமா பாருங்க. செயின் வந்து இந்த பாக்ஸில் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதனால வந்து சுசில் ஜுவல்லரியில் வந்து ஆல்ரெடி வந்து நான் பிரேஸ்லெட் வாங்கியிருந்தேன். அந்த பிரேஸ்லெட் வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தேன் ஒருத்தவங்களுக்கு. அதனால வந்து இந்த பாக்ஸில் வந்து நான் வந்து இந்த செயினை வந்து உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்படி தாங்க செயின் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தானே கொடுக்கணும். இந்த ஏகே தங்க மாளிகையில் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் வந்து இங்கே பியூரிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து மிஷின்லேயே கூட அந்த பியூரிட்டியை வந்து நம்மளுக்கு செக் பண்ணி கொடுப்பாங்க. இதுவுமே வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா திருச்சியில் இருக்கிற ஏகே தங்க மாளிகையில தான் வாங்கினேன். இந்த கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. நீங்கள் என்ன கலெக்ஷன் விரும்பி போறீங்களோ இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு சூப்பராகவே கலெக்ஷன் கிடைக்கும். இது வந்து எதுவுமே வந்து இவங்களுக்குலாம் வந்து நான் வந்து ஸ்பான்சர் வீடியோலாம் கிடையாது, ப்ரொமோஷன்லாம் நான் பண்ணலை. நான் வாங்கியிருக்கிறதுனால, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்தந்த ஷாப்பில் நல்லா இருக்கும்ன்றதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி மாடல் வாங்கினோன்னு நினச்சிங்கன்னா வேற நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற ஷாப்பில் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இதோடைய செயின் மாடல் எப்படி இருக்கும் அப்படின்னா இது வந்து ரொம்ப பிளைன் தான். நம்ம இந்த சரடெல்லாம் நம்ம போடுவோம் இல்லைங்களா, தாலி செயின் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியில வந்து நல்லா ஸ்டிப்பாலாம் இருக்காது, நல்ல லூஸாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸுமே போட்டுக்கலாம், லேடிஸுமே போட்டுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு டிசைன் தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது கூடயுமே வந்து ஒரு டாலர் போட்டிருக்கேன். மகாலட்சுமி டாலர் வந்து ஹார்ட் வச்ச மாதிரி ஒரு டாலர் போட்டிருக்கேன். இந்த பெண்டன்ஸுமே வந்து நம்ம வீட்டில் வந்து பெண் குழந்தைங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து தாராளமாகவே இந்த செயின் வாங்கலாம். இதுவுமே வந்து எந்த விதமான டேமேஜுமே இல்லைங்க. ஏன்னா இதுவுமே இந்த செயினுமே வாங்கி கிட்டத்தட்ட வந்து 2 இயர்ஸ் ஆகுது. இது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தளருது தவிர அந்த விட்டுட்டு வர்றதோ உடையிறதோ எதுவுமே கிடையாது. நான் இதை எடுத்துட்டே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நம்ம செயின் கலெக்ஷன், அதாவது நம்ம செயின் வந்து வாங்குறது பெருசு இல்லை, அது நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். அதனால தான் போல் அந்த கமெண்ட்ல அவங்க கரெக்டாக வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிரைன் தாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு போய் வாங்கணும். நமக்கெல்லாம் ஒரு ஐடியா இல்லாமல் வாங்கிடுவோம். ஆனால் பாருங்கள், இப்போல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி போய் வாங்குறாங்க. அது எவ்வளோ ப்ரில்லியன்ட் பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான டேமேஜ் ஆகாது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நல்ல ஒரு கனமாக தான் இருக்குது தவிர நூல் மாதிரியெல்லாம் கிடையாது. நல்லா இந்த வெயிட்டுமே நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது பாருங்கள் இந்த செயினை. இது வந்து பெண் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வாங்கி நீங்கள் போடலாம். இந்த மாதிரி ஒரு பெண்டன்ஸ் வாங்கி அழகாக குழந்தைங்களுக்கு போட்டோம் அப்படின்னா கழுத்துக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து 2 பேராக கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஜென்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம், லேடிஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து நம்ம வீட்டில் 2 வயசு பாப்பா இருக்கு இல்லைங்களா, அந்த பாப்பாவுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செயினை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாடலுமே வந்து ரொம்ப அருமையான மாடலு. சப்போஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாடலும் வாங்கலாம். கண்டிப்பாக நான் இது வந்து ரெஃபர் பண்ணுவேன். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான டேமேஜுமே ஆகலை, இதுவுமே வந்து நல்லா இருக்குது. அதுக்கு தான் இதில் நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுனியெல்லாம் கூட அறுந்து போகாமல் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஊக்கெல்லாம் கூட நல்லா ஸ்ட்ராங்காக கனமாக தான் இருக்குது. பெண் குழந்தைங்களுக்கு வாங்கி போடலாம், சூப்பராக இருக்குது. அடுத்த கலெக்ஷனை பார்த்துடலாம். இந்த செயின் மாடல் வந்து பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நெக் செட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதேபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு செயினாக போட்டுட்டு போகணும், ஒரு சுடிதாரு அந்த மாதிரி எல்லாம் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மாடலில் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகுதுங்க. ஏன்னா நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். சாரீ வேர் பண்ணிட்டு போனாலுமே வந்து சூட்டபிள் ஆகுது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா சுடிதார் போட்டுட்டு போனாலுமே சூட்டபிள் ஆகுது. ஆஃப் சாரீஸ் எல்லாம் வந்து நம்ம வேர் பண்ணிட்டு போனாலுமே வந்து சூட்டபிள் ஆகுது. இதுவுமே வந்து ரொம்ப சூப்பரான மாடல் தான் நான் சொல்லுவேன்.
இது வந்து ரோடியம் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ரோடியமு ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குதுங்க. நைட்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வேர் பண்ணிட்டு போனாவே வந்து டைமண்டா அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. வீடியோவில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல, அவ்வளோ நல்லா வந்து இந்த ஃபினிஷிங்லாம் வந்து நல்லா கனமாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பீட்ஸுமே வந்து நல்லா ரோடியம் ஃபினிஷில் தான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. மற்றது வந்து பிளைனாக இருந்தாலுமே இந்த ரோடியம் ஃபினிஷிங் இருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செயினுமே நீங்கள் வாங்கலாம். இதுவுமே வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரான கலெக்ஷன் தான் நான் சொல்லுவேன். இது வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஜிஆர்டியில் வாங்கினேன். ஜிஆர்டிலையுமே வந்து நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, அங்கேயுமே பியூரிட்டி நல்லா இருக்கும். அதேபடி பார்த்தீங்கன்னா செயின் கலெக்ஷன்ஸுமே வந்து அங்கேயுமே நல்லா இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு சீட்டில் தான் வாங்கினேன். ரொம்பவே அருமையாக இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட்டு போட்டு இந்த ரோடியம் ஃபினிஷிங்லாம் இருக்கிற மாதிரி வாங்கினேன். இந்த செயினுமே வந்து கண்டிப்பாக வாங்கலாம், நான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு செயின் வாங்குறேன் அப்படின்னா அதை பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். அந்த மாதிரி வாங்கின கலெக்ஷன்ஸ் தான் இது. உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிக்குதோ நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. என்கிட்ட கேட்டதுக்கு வந்து தான் நான் இப்போ பதில் சொல்லிட்டு இருக்கேன். இதுவுமே சூப்பரான கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷனும் வாங்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு டாட்டாவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுடைய ஐடியாவை எதுவும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாம். அதுக்கு அடுத்த மாடல் செயின் பார்க்கலாம். இந்த செயின் வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் வீடியோ. இது என்னது அப்படின்றத கெஸ் பண்ணியிருப்பீங்க. இது என்னது அப்படின்னா தாலி செயினாக வாங்கின செயின் தான் இது. இந்த செயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பவுன் இது. இது வந்து நான் தாலி செயினாக வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, அந்த செயின் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து ஒரு பெண்டன்ஸ் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், லாங் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 2 பவுன் செயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தாலி செயின் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அறந்துருமோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்கு. அதனால நான் இன்னுமே அது வந்து யூஸ் பண்ணாம தான் வச்சிருக்கேன். அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு டாலர் வாங்கிட்டு அந்த டாலர் வந்து இதோட வந்து சேர்த்துட்டு அது மாதிரி லாங் செயினா யூஸ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா வந்து தாலி செயின் வந்து கொஞ்சம் கிராம்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுல வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அறுந்து போகாமல் லைஃப் வரும். ஏன்னா இது 2 பவுனுன்றதுனால வந்து என்னுடைய தாலி உருக்கள் வந்து அதிகமாக இருக்கு. அதனால இதுல போட்டோம் அப்படின்னா அது உருக்கள் அதிகமாக இருக்க தொங்க தொங்க இது வந்து அறுந்துருமோன்ற பயத்தினால இதை நான் இன்னுமே யூஸ் பண்ணாம வச்சிருக்கேன். இதுலயுமே வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டாலர் மாதிரி கூட நீங்க போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதோடைய வேஸ்டேஜுமே வந்து கம்மி தான், உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இதுவுமே நல்ல லைஃப் வரும். ஏன்னா முறுக்கல் சரடெல்லாம் வந்து நல்ல செயின்லாம் வந்து நல்ல லைஃப் வரும். இதுதான் என்னுடைய செயின் கலெக்ஷன்ஸு. இதுவும் உங்களுக்கு தெரியும். இதில் என்ன இருக்குது அப்படின்னா 3 பவுண்டில் வந்து ஒரு தாலி சரடு தான் வச்சுருக்கேன். இது வந்து டேமேஜ் ஆயிருக்குனால இதை என்னால் யூஸ் பண்ண முடியாமல் நான் வந்து இந்த பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து கட் ஆகிருக்கு. அதனால வந்து நிறைய இந்த உருக்கள் போடுறதுனால தான் ஒரு வேளை கட் ஆகிடுச்சா என்ன தெரியல. ஆனால் நல்லா இது வந்து லைஃப் ரொம்ப வந்தது, நல்லா யூஸ் பண்ணிட்டேன். அதனால இந்த செயினுமே வந்து தனியாக இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நான் வச்சுருக்கேன். இப்படி தாங்க கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி வேணாலுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தாலி செயின் வாங்கணும்னாலும் தாலி செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், லாங் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறது தானே எல்லாமே. அதனால வந்து நம்மளுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம வாங்க முடியும். இவ்வளோதாங்க கலெக்ஷன். என்னுடைய வந்து செயின் கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோதான். 2 செயின் மட்டும் வந்து ஒரு ஷார்ட் செயின் ஒன்று போட்டிருக்கேன் கழுத்தில். அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவுமே வந்து மாடல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி தாங்க நான் வந்து சூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு அமௌண்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். நீங்களுமே வந்து கொஞ்சம் அமௌண்ட்டாக இருந்தாலுமே அதை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருந்தாலுமே வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஏன்னா நான் தங்க விலை வந்து அதிகமாக போயிட்டு இருக்கிற காலத்தில் வந்து நம்ம கொஞ்சமாவது வந்து தங்கத்தை சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு யூஸான விஷயம்தான். நீங்களுமே வந்து சேமிக்கணும் அப்படின்றா என்னுடைய ஆசை. என்னுடைய கமெண்ட் செக்ஷன் வந்து ரெகுலராகவே இந்த கமெண்ட் வந்துட்டே இருக்குது, உங்களுடைய கலெக்ஷன்ஸ் காமிங்க அப்படின்ட்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சேனல் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, நிறைய கொஸ்டின்ஸும் கேட்குறீங்க. கண்டிப்பாக எல்லா கொஸ்டினுக்குமே வந்து பதில் நான் கொடுக்குறேன். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, நீங்கள் வந்து அந்த பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடும் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு நோட்டிஃபிகேஷன் வரலையே என்னவோ தெரியல. இப்போ வந்து நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வந்து 2-3 வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸை வந்து யாருமே வந்து போய் பார்க்கவே இல்லை, வியூஸுமே போகல. நீங்கள் கொஞ்சம் போய் பாருங்கள். ஏன்னா நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு தான் அதில் நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவுக்கு வந்து எல்லாமே வந்து டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நீங்களும் செயின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மாடல் செயின் வாங்கிக்கிங்க. இல்லை உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் புது புது வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.